வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. So இந்த வீடியோ வந்து நான் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை நம்ம காவல்துறை, அதாவது தமிழக காவல்துறைக்கு எதிராகவோ இல்லை எதுவும் தூண்டுதல் படியோ பேசுகிறதுக்கான காரணங்கள் கிடையாது. ஒரே ஒரு காரணம், இது மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாது. அட்லீஸ்ட் எங்கேயோ பார்க்குற ஒரு காவல்துறைக்கு போய் சேர்ந்தால் கூட அது மிகப்பெரிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான். சரி, ஆரம்பித்து பேசுவோம். சிவகங்கையில் ajith kumar அப்படிங்கிற ஒரு இளைஞர், அவர் இறந்து இப்போ ஒரு 3 நாளாக உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசியிருப்பாங்க. சரி, நம்ம சேனல் பார்க்குறாங்கன்னா ஒரு சின்னதாக வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட்டாக வந்து சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா இதுக்கப்புறம் பேச வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. யாரும் பேசாத ஒரு விஷயத்த பேச போகிறோம். அந்த பையன்கிட்ட வந்து விசாரணை பேரில் அழைச்சிட்டு போயிருக்காங்க. மொத்தம் 5 பேர். இந்த மாதிரி நகை வந்து காணாம போயிட்டுங்கிற மாதிரி தான், ஓகேவா? அந்த 2 பேர் ஓகேவா, லேடிஸ் வந்து இந்த மாதிரி காரில் வச்சிருந்த நகையை காணும், இந்த பையன் டவுட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பையனுக்கு வந்து பார்க் டிரைவ் கூட பண்ண தெரியாது, இன்னொரு ஃப்ரெண்டு மூலயமா வச்சுட்டு காரை வந்து மூவ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோதாங்க நடந்தது. அதுக்கப்புறம் வந்து விசாரணைன்ற பேரில் 5 பேர் அழைச்சிட்டு போயிருக்காங்க. திரும்ப வீட்டில் போய் விட்டுட்டாங்க. அகெயின் ஏதோ ஒன்று நடந்து தான் 2 பேரும் கூட்டாந்து அடி அடின்னு அடித்து ஒரு பையன் வந்து இறந்துருக்காப்புல. அதான் ajith kumar, ஓகேவா? கோயிலுக்கு பின்னாடி கொண்டு போய் வச்சு, தோப்புல பின்னாடி போய் வச்சு, எந்த ஒரு பர்மிஷன் இல்லை, எதுவுமே இல்லாமல் விசாரணைங்கிற பேரில் மட்டுமே துன்புறுத்தி அடித்து மிளகாத்தூள்லாம் போட்டு தன்னோட இப்போ அந்த பையனோட பிறப்புறுப்பெல்லாம் வந்து காயப்படுத்தி தண்ணி கொடுக்காம அந்த பையனுக்கு லாஸ்ட்டாக பிட்ஸு வந்து தன்னோட யூரினல் வழியாக பிளட்டாக போயிருக்கு. ஸோ இவ்வளோ கொடூரமாக கொலை செய்த அந்த ஒரு பர்டிகுலர் காவல்துறைன்னு மொத்தமாக சொல்ல முடியாது. அந்த ஒரு ஓகே சிவகங்கையில் அந்த யார் செஞ்சாங்களோ அவங்க இத்தனைக்கும் அவங்க வந்து அந்த ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க கிடையாது, ஸ்பெஷல் டீம். அவங்க வந்து அன்யூனிஃபார்மில் மஃப்டியில் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஸோ இதுக்கான பின்னணி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இது ஏதோ ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சாத்தான்குளத்தில் வந்து 2 பேர் அப்பாவும் பையனும் அடித்து கொன்னாங்க. அதுக்கான ரீசன் அவங்க 2 பேரும் வந்து நைட் டயத்தில் கடையை மூடலை அப்படிங்கும்போது, கடையை மூடு அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை இன்னும் டைம் இருக்குது சார் அப்படின்னு பேசி அங்கே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதுக்கு ஒரு நாள் வந்து கிடைக்கும்போது உள்ளே வச்சு இந்த வேலையை பார்த்துட்டாங்க. இது ஒரு மோட்டிவ் அந்த கேஸில். இந்த கேஸ்லேயும் அது மாதிரி ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்குது. இது வரைக்கும் யாருக்குமே தரல. அது எப்படியும் சிபிஐ விசாரணையில் தெரிஞ்சிடும். அதுக்கு தான் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் என்ன வேணாலும் மாற்றி எழுதப்படலாம், ஓகேவா? காவல்துறைக்கு என்னப்பா தண்டனை? ஆயுதப்படைக்கு மாற்றுறது. இந்த பாயிண்டில் நான் லாஸ்ட்டாக வரேன். ஃபஸ்ட்டு இந்த கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத சில விஷயங்கள். நம்ம நிறைய க்ரைம் த்ரில்லர் படம் பார்த்துருப்போம், நிறைய போலீஸ் சப்ஜெக்ட் படம் பார்த்துருப்போம். ஸோ இப்போ உள்ள மக்கள் வந்து அவ்வளோ முட்டாள் கிடையாது, ஓகேவா? முன்னாடி வேணால் தெரியாமல் இருக்கலாம். போலீஸில் என்ன பண்ணுவாங்க, கூப்பிட்டு போய் அவன் பண்ணியிருப்பான்ப்பா, அதப்பா அடிச்சிருப்பாங்க, அதப்பா இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஓகே வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, திருடிட்டான், இல்லை எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கணும், அந்த பையனை வந்து கூப்பிட்டு ப்ராப்பராக ஓகேவா ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துட்டு நார்மலாக விசாரிச்சிருக்கணும், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். அந்த பையன் வாயை திறக்கலையா, சரி ஓகே. அங்கே சரௌண்டிங்கில் அந்த பையனை பற்றி ஃபஸ்ட்டு விசாரிக்கணும். இந்த பையன் எப்படிப்பா, கேஸ் ஆல்ரெடி இருக்கா, அவன் மேலே கேஸ் இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். ஸ்டேஷனில் கேஸு கிடையாது. சரி ஓகே, ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் செக் பண்ணீங்களா, ஃபுட் பிரிண்ட் செக் பண்ணீங்களா, அந்த காரில் யாரோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இருக்குது, அது மேட்ச் ஆகுதா, இதான இதெல்லாம் பண்ணீங்களா? கிடையாது. சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தீங்களா, என்ட்ரி யார் வரா, அந்த கார் டிக்கெட். ஏன்னா ஒரு பெரிய கோயிலுங்கிறீங்க, அதை சுற்றி கண்டிப்பாக பல கடைகளில் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்திருக்கும். ஐ மீன் சிசிடிவி கேமரா இருந்திருக்கும், அதோட ஃபுட்டேஜ் இருந்திருக்கும். அது எதையுமே வெரிஃபை பண்ணாமல் டேரெக்டாக விசாரணை பேரில் எப்படி அடிச்சிங்கன்னு எனக்கு புரியல. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, கேஸ் ஃபைல் பண்ணல, ஒரு நார்மல் பெட்டி கேஸ் கூட போடாமல் அடிச்சிட்டிங்கன்னா இதோட மோட்டிவ் என்ன? தீவிரவாதியை இப்படி அடித்து கொல்றது கிடையாது. சின்ன குழந்தைய பாலியல் வன்புணர்வு பண்ணவனை கொன்னது கிடையாது. கொலை செய்தவனை இங்கே அப்படி பண்ணது கிடையாது. ஒரு மாவு கட்டு மாதிரி ஒன்று பண்ணிவிடுவாங்க, பட் அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரீமாக போகிறது கிடையாது. ஆனால் 10 பவுன், எப்படியும் 10 பவுனு காணா போயிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு சந்தேகம் பேரில் அடித்து கொல்றீங்கன்னா அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? 10 பவுன் என்ன ரேட்டு? 8 லட்சம் 10 லட்சம் வருமா? சரி, உங்களுக்கு வந்து நகையை திருடிட்டானே வச்சுக்கோங்க. அந்த அவங்க அம்மாட்ட பேசி எனக்கு நகை வந்தாகணும், இல்லை உன் பையன் உயிரோடு, நீங்கள் அப்படி த்ரெட்டன் பண்ணியிருந்தா கூட அவங்க எங்கேயாச்சும் கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க. அவன் எடுத்தே இருந்தாலும் அவன் மறைச்சே இருந்தாலும். ஆனால் ஒருத்தன் எடுக்கவும் இல்லை, மறைக்கவும் இல்லை. அவனை அவ்வளோ கொடுமைப்படுத்தி கொல்றதுக்கு எப்படி தான் உங்களுக்கு மனசு வருது? எனக்கு சத்தியமாக இன்னும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஆத்திரத்தை என்னால் முடியலை. ஏன்னா அவ்வளோ கோவம் வருது. எப்படி ஒரு சக மனுஷன் அடித்து கொல்றீங்க? அதுவும் எனக்கு ஒரு சம்பவம் நான் ஒன்று சொல்கிறேன். சம்பவம் சொல்ல முடியாது, ஒரு சின்ன இன்சிடென்ட். ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் வந்து சும்மா நம்ம ஊருக்குள்ளெல்லாம் போலீஸ் ஜீப் வந்தாலே பயப்படுவாங்க, பதட்டப்படுவாங்க. என்ன வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் கூப்பிட்டார், தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பதறி அடிச்சுட்டு ஓடினேன். அடிச்சுட்டு ஒரு மாதிரி பதட்டம் பண்ணேன். ஏன் பயப்படுற அப்படின்னாரு. இல்லை சார், எனக்கு போலீஸ்னா. ஏன் நீ என்ன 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 தப்பு பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்டார். அப்படியே ஜென்ரலாகவே எனக்கு பயம் சார் அப்படின்னா. ஏன் அந்த பயம் வருதுன்னா இந்த மாதிரியான காட்சிகளை பார்க்குறது தான். இப்போ நான் இந்த மாதிரி அடித்து கொல்ற நியூஸ் கேட்குறது, இந்த மாதிரி நம்ம லைவாக பார்க்குற விஷயங்கள் எப்படி ட்ரஸ்ட்டு வரும் எனக்கு புரியல. போலீஸ் நம்ம எப்படி பார்க்கணும்? ஃப்ரெண்டாக பார்க்கணும். காவல்துறை உங்கள் நண்பனுங்கிறீங்க, அதுக்கான ஒரு துளி கூட இல்லையே. பரவாயில்ல, என் ஊர் எனக்கு தெரிஞ்சு நம்ம எங்கள் ஊர் சைடு உள்ள காவல்துறையெல்லாம் பாதத்தில் பூவை பறித்து போட்டு தொட்டு கும்பிடலாம் போல். ஏன்னா அவ்வளோ டீசெண்டாக அவ்வளோ மெச்சூராக இருக்காங்க. சீரியஸ்லி என் ஊர் சைடெலாம் அவ்வளோ மெச்சூராக இருக்காங்க. ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு விஷயம் உள்ளே போனால் ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, தம்பி உட்காருங்க அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் நம்மளோட லுக்கு கொஞ்சம் டீசெண்டாக இன்னும் மேலே இருக்குன்னா சார்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு பொசிஷனில் இருக்குன்னு சொன்னால் அதுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. இல்லை அவன் வந்து அழுக்கு லுங்கியோட அழுக்கு சட்டையோட வந்தாலும் தம்பி ஓரமாக நில்லு இப்படின்னா நான் பார்த்துருக்குறேன். ஓகேவா? அவங்க அக்யூஸ்டு ட்ரீட் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருந்தாலும் நான் கை வச்சு நான் பார்த்ததே கிடையாது.
கை வைக்கிற இடமா இருந்தாலுமே இந்த கை கால் அவ்வளோதான். அந்த அடிக்கிற இடத்துல அவங்களுக்கு சின்ன முறிவு ஏற்படலாம். ஏன்னா அவன் கொலைகாரனாக இருப்பான், திருடனாக இருப்பான், அதுக்கான ஆதாரங்கள் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இங்கே மிளகாத்தூளை வாயில் போட்டு அவன் ஆணுறுப்பில் காயப்படுத்தி, யாரா நீங்கள்லாம்? எனக்கு சத்தியமாக எனக்கு என்ன எங்கே போயிட்டுருக்கு இந்த சொசைட்டி, இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது? எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரி, கவர்மெண்ட்டால் ஒன்றும் பண்ண முடியாதான்னு எனக்கு புரியலை. ஒரு சின்ன பையன், ஒரு செக்யூரிட்டியாக ஒரு கோயிலில் இருந்த பையன், அவனை அடித்து கொன்று. இன்னொன்று, இப்போ கோர்ட்லேயும் சரி, இந்த கோர்ட்டும் கொடுக்குற தண்டனையும் சரி கிடையாது. ஆயுதப்படைக்கு மாற்றுறது, சஸ்பெண்ட் பண்ணுறது, டிஸ்மிஸ் கூட நான் பண்ணி பார்த்தல, சஸ்பெண்ட். அவனுக்கு சம்பளமும் வரும், மாதம் வந்து அவங்க ஜாலியாக இருப்பாங்க, அவங்க குடும்பம்லாம். அந்த அவங்களோட மனைவிகள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க. கழுத்தெல்லாம் பல பலன்னு இருக்குது, ஒரு 10-20 பவுன் இருக்கும் செயின். அவங்களாம் எனக்கு புரியலை. இல்லை ஓப்பனாக வந்து இல்லை எங்களுக்கு 10 பவுன் ஒரு யூடியூப்லேயே இல்லை வீடியோ பண்ணால் கூட நாங்கள்லாம் 100 100 போட்டு கூட வாங்கி கொடுத்துருப்போம் செயின். அவ்வளோ ஏழ்மையான குடும்பமாக நீங்கள் என்ன? இதுக்கு பின்னாடி பயங்கரமான ஒரு மோட்டிவ் இருக்குது, பயங்கரமான ஒரு மோட்டிவ் இருக்குது. இது பார்க்குற எல்லாருக்குமே புரியும். சும்மாலாம் வந்து 10 பவுனுக்காலாம் அடிக்க முடியும். நான் மார்க் my word, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் வரும், அப்போ தெரியும். லாக் அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் பண்ண மாட்டாங்க. ஒரு லாக்கப்பில் வச்சு வந்து கொல்றாங்கன்னா பயங்கரமாக ஒரு விஷயம் இருக்குது பின்னாடி. 4 கொடூரம் இருக்குங்க, 5 கொடூரம் இருக்குங்க. இதில் வந்து ஒரு பெரிய தலைமை அதிகாரி முத கொண்டும் இதில் இருக்காங்க. எனக்கு புரியல. ரொம்ப படிச்சுட்டு பல எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணிட்டு ரொம்ப இன்டெலிஜென்டானால தான் உயர் பதவியில் வந்து போடுவாங்க. அப்படிப்பட்டவருக்கு ஒரு விசாரணை எப்படி மேற்கொள்ளணும்னு தெரியாதா அப்படின்னு எனக்கு தெரில. இது ஏன் இந்த வீடியோ அப்படின்னா, அட்லீஸ்ட் ஒரு போலீஸ்க்கு யாராச்சும் நம்ம வீடியோ போய் சேர்ந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு நாளைக்கு ஒருத்தனை அடிக்கும் போது அடிக்கிறப்ப ஸ்டாப் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து நான் யாருக்காச்சும் அனுப்பி, நீங்கள் ஸ்டாப் கூட பண்ண தேவையில்ல, வீடியோ எடுத்து இமிடியேட்டாக அப்போ அனுப்பிச்சு என்னோட அந்த பையனை காப்பாற்றிருக்கலாம். எப்பயுமே இந்த வீடியோ எடுத்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட், அதை வெளில கொண்டு வந்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட். ஆனால் வீடியோ எடுத்த நீங்கள் உடனே எங்கேயோ ஒரு இடத்துல இன்ஃபார்ம் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி உங்களை காப்பாற்றிடுவாங்க. பிரச்சனைகளை நீங்கள் வேறு டிபார்ட்மெண்ட் மாற போகிறீங்க, இல்லை வேறு இடத்துக்கு போக போகிறீங்க, உங்களை கொல்ல போகிறதில்ல, போலீஸ் மேலே அவசியத்தில் கை வைக்க மாட்டாங்க, காப்பாற்றிருக்கலாமே. அதுதான் நான் சொல்கிறேன். இன்னொரு தடவை ஏதோ ஒரு ஸ்டேஷனில் ஒருத்தனை அடிக்கும்போது இந்த மாதிரி ஒரு வீடியோவோ இல்லை முன்னாடியே வந்து ஸ்டாப் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி காப்பாற்ற பாருங்கள். போகிறதெல்லாம் ஏழைகளோட உயிர், எதுவுமே இல்லாதவனோட உயிரை. நிறைய ஃபேக் என்கவுண்டர்ஸ், எதுவுமே நம்புகிற மாதிரி நம்பகத்தன்மை எப்படி வரும்? காவல்துறையை பார்த்தா வந்து நம்பிக்கை வரணும், ஒரு தைரியம் வரணும். பா இவர்கிட்ட சொன்னால் போதும்ப்பா, நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு வரும். கம்ப்ளைண்ட்டாக கொடுக்க நம்ம மேலே ஒரு கேஸ் கொடுத்தாலும் ஓகே, கரெக்டாக விசாரித்து தான் ஒரு தண்டனை கொடுப்பாங்க. அப்படி ஒரு நம்பிக்கை வரணும். கோர்ட்டு டிசைட் பண்ணணும். கோர்ட்டு எதுக்கு எனக்கு புரியலை. ஜட்ஜு எதுக்கு இருக்காங்க, வக்கீல்லாம் எதுக்கு இருக்காங்க, எனக்கு புரியலை. அப்போ படத்தில் பார்க்குறது உண்மையோ? முக்கால்வாசி இப்படி தான் நடக்குமா?
சீரியஸாக இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நம்பிக்கை சுத்தமாக இல்லை, சீரியஸாக இல்லை, வரவே வராது. ஒரு பையனை வந்து அநியாயமாக துடிக்க துடிக்க கொன்றுறீங்கன்னா யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு அடிக்கும் எந்த அளவுக்கு வலிச்சிருக்கும், எந்த அளவுக்கு துடிச்சிருப்பான். என்னால் இன்னும் டைஜஸ்ட் பண்ண முடியல, அதுலேருந்து வெளியே வர முடியல. ஏன் எனக்கும் சொந்தம் கிடையாது, பந்தம் எதுவுமே கிடையாது. ஆனால் நம்மளை அந்த இடத்துல ரிப்ளேஸ் பண்ணும்போது அந்த பெயின் புரியுது. இல்லை நம்ம ஒரு ஃப்ரெண்டோ நம்மளோட பிரதர் யாரோ ஒருத்தர் ஒன்று அந்த இடத்துல வச்சு பார்த்தோம்னாலே முடிஞ்சு, அவ்வளோ கோவம் வருது. ஒன் மோர் திங், இந்த ஆக்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியலை. ஒரு கவர்மெண்ட் இருக்கப்போ வரிசையாக ட்வீட் வந்துச்சு, சாத்தான் கொலை வழக்கப்போ வரிசையாக ட்வீட் வந்துச்சு. இப்போ ஒவ்வொருத்தனும் வாயில் வந்து இப்படி வச்சுக்கிட்டு மிச்சர் திங்கிறீங்களே, எங்கே போனீங்க எனக்கு புரியலை. இல்லை உங்களால் எய்த்து பேச முடியாது, கவர்மெண்ட் எய்த்து பேச முடியாது, உங்கள் படம் ரிலீஸ் ஆகாதா? கோடிக்கணக்கில் வச்சுட்டு எதுக்குடா நீங்கள்லாம் கொத்தடிமையாக இருக்கீங்க? எனக்கு புரியல. அடிமையாக இருக்கீங்களே, யாருக்காக அடிமையாக இருக்கீங்க, எதுக்காக அடிமையாக இருக்கீங்க? பணத்தை வச்சு தானே எல்லாம் பண்ணுறாங்க. இந்த ஒரு 10 பவுனுக்கு வச்சு ஒருத்தர் கொண்டிருக்காங்க. உங்கள்கிட்ட கோடிக்கணக்கில் இருக்குது, ஒரு ட்வீட்டு போட முடியும், ஒரு பேச முடியும். எதுக்கு நடிக்கிறோம் நாங்கள் ஏன் பேசணும்னா, யார் காசில் நடிக்கிற? உன்னை யாரை வந்து பார்க்குறா? தமிழ்நாடு மக்கள். அப்போ அக்கறை இருக்கணும். நீ இங்கே உள்ளவன் தான். சாதாரண மக்கள் ஒரு குரலை கொடுக்க முடியுதா? பிடிச்சி உள்ளே போகிறேன். அதே நீ கோடிக்கணக்கில் சம்பளம் வச்சு காசு வாங்கி நீ ஒரு ட்வீட்டோ ஒரு வீடியோ, அதோட இம்பேக்ட் வேறு. ஒரு படம் எந்த அளவுக்கு பல விஷயங்கள் பண்ண தெரியுமா? இப்போ உள்ள சொசைட்டியில் பல படங்கள் வந்து மாற்றிருக்கு, மனிதனை மாற்றுது, நிறைய விஷயங்கள் மாற்றுது. நீ படத்தை மட்டும் நடிச்சுட்டு எனக்கு புரியலை. ரியல் லைஃப்பில் வந்து இறங்கி 4 பேர் வீடியோ போட்டிங்கன்னா அது வைடாக பரவும். அப்போ எல்லா பக்கம் எல்லா மாநிலங்கள் சைட்லேருந்து ஒரு ப்ரெஷர் வரும். ஒரு கவர்மெண்ட்லேருந்தும் சரி, ஒரு ஹைகோர்ட்லேயும் சரி, ஒரு புதிய சட்டத்தை விதிப்பாங்க. இப்போ கோயம்புத்தூரில் கூட இனிமேல் நைட்டில் வந்து அக்யூஸ் பண்ணவங்களா, ஐ மீன் அரெஸ்ட் பண்ணவங்களா வைக்கக்கூடாது, விசாரணை பேர்லாம் இருந்தோம்னா நைட்டு வச்சுக்கக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் எப்படி வருது? மக்கள் போராடி பல பேர் பேசி யூடியூப்பில் வீடியோ போட்டு, சாதாரண எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு மிடில் கிளாஸ்லேயோ இல்லை காசு இல்லாத ஒரு விஷயம், மீன் என்ன மாதிரி இன்னும் பல பேர் வீடியோ போடுறாங்க. இருக்குது பயம் உள்ளுக்குள்ளே, ஏதோ ஒன்று நம்மளை லாக் பண்ணலாம், கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஆனால் இருந்தாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. எங்கள்கிட்ட உள்ள கட்ஸு கூட உங்கள்கிட்ட இல்லைன்னா எதுக்கு அப்போ அவ்வளோ சுயநலமாக வாழ்ந்து என்ன பண்ண போகிறீங்க? நமக்கு நம்ம அதே உங்களுக்கு நடந்தால் எங்கேயாச்சும் ஒரு பணக்கார பையனோ ஒரு கோடீஸ்வரன் பையனோ இந்த மாதிரி லாக் ஆஃப் டெத் நடந்திருக்கா? கிடையாது. நானாக சீரியஸாக ஒன்றே ஒன்று, நான் ஏன் கோடி எனக்கு சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் வந்து லக்ஸரியாக வாழ்றது கிடையவே கிடையாது. இந்த மாதிரி விஷயம் நடக்குதுல்ல, இதுக்கெல்லாம் வந்து களை பிடுங்கணும். அந்த களை பிடுங்கிறதுக்கு தான் ஆசைப்பட்றேன், வேறு ஒன்றும் கிடையாது. சட்ட ரீதியாக பண்ணலாம், ஆனால் இங்கே யாருமே அது பண்ண மாட்டீங்க. உங்கள் படத்துக்கு ஒரு டைட்டில்னா அது கேஸ் போடுவீங்க. சம்மந்தம் இல்லாமல் ஒரு கான்ட்ரவர்சி க்ரியேட் பண்ணுறது, எச்ச நீங்கள் எச்ச கேடு கெட்ட எச்சால பார்க்குறது. ஆனால் இங்கே ஒரு தமிழக மக்களில் எனக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா குரல் கொடுக்க உங்களுக்கு தைரியம் வராது. கவர்மெண்ட் பார்த்தா நீங்களும் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுவீங்கல்ல.
உங்களுக்கெல்லாம் எப்படி சாப்பாடு செரிக்குதுன்னு தெரில. சரி ஓகே, இது எல்லாமே என்னோடய ஆதங்கம். இது நான் சொன்ன மாதிரி தான், யாராச்சும் ஒருத்தருக்கு பார்த்து இது வந்து அவங்க வந்து ஓகே இனிமேல் இந்த மாதிரி ஒரு தவறு நடக்காமல் பார்த்துப்போம். ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ஒரு கான்ஸ்டபுள் இந்த மாதிரி வேலையை பார்த்தா போதும். இந்த மாதிரி நடக்கிறப்போ உடனே ஒரு வீடியோ எடுத்தோ இல்லை யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணால் இதாமோ பண்ணலாம். இந்த மாதிரி தவறுகளை குறைக்கலாம், ஒரு உயிரை காப்பாற்றலாம். ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. அகெயின் நான் சொல்கிற மாதிரி தான், நிறைய நல்லா போலீஸ் இருக்காங்க, ஒரு சில இந்த மாதிரியான மிருகங்களும் இருக்காங்க. ஸோ மிருகங்களை சுட்டி காட்டுறதான் இந்த வீடியோ தவிர வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஐடியா எதுவும் இது தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சட்டம் இல்லை இந்த மாதிரி பண்ணால் ப்ரோ இது தடுக்கலாம் அப்படிங்கிற எதுவும் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.